இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக தொடர்ந்து ஒரு வேத பகுதியை நாம் வாசிக்க கேட்கலாம். கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய 50 குணலட்சணங்கள். ஒன்று, ஆபிரகாமை போல பூரண விசுவாசியாய் இருக்க வேண்டும். 2, ஈசாக்கை போல கீழ்ப்படுகிற மகனாய் இருக்க வேண்டும். 3, யாக்கோபை போல தேவ தரிசனம் உள்ளவனாய் இருக்க வேண்டும். 4, ஏனோக்கை போல தேவனோடு சஞ்சரிக்கிறவனாய் இருக்க வேண்டும். 5, ஆபேலை போல தேவனுக்கு பிரியமான காணிக்கை கொடுக்கிறவனாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கு ஆறாவது காரியத்தை உங்களுக்கு சொல்ல ஆண்டவர் உதவி செய்வார். ஆதியாகமங்களின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். எல்லாரும் கையில பைபிள் எடுக்கணும். ஆதியாகமங்களின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நோவா அப்படியே செய்தான்.
நோவா அப்படியே செய்தான்.
தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம்
தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
அவன் செய்து
ஆறாவதாக நோவாவை போல கர்த்தருடைய கட்டளையின்படி யாவையும் செய்து முடிக்கிறவனாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு ஆறாவதாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிற வேத பகுதி என்னன்னா, நோவாவை போல கர்த்தருடைய கட்டளையின்படி யாவையும் செய்து முடிக்கிறவனா இருக்க வேண்டும். என்னை கவனியுங்கள். நாம் இவைகள் அறியாதவைகள் அல்ல, அறிந்தவைகளே. ஆகிலும் ஒரு முறை கூட உங்களுக்கு அவைகளை நினைப்பூட்ட விரும்புகிறேன். ஆண்டவராகிய தெய்வம் இந்த உலகத்தை பார்க்கும்போது இந்த உலகம் பாவத்தினாலே பிடிக்கப்பட்டு மானிடர்கள் அதிலே சிக்கி தவிக்கிறார்கள். பாவத்தை விட்டு மனம் திரும்பக்கூடிய எண்ணமோ சூழ்நிலையோ அவர்களுக்குள்ளே வரவில்லை. இந்த ஜனத்தை நான் உண்டாக்கினது என்னுடைய இருதயத்துக்கு வேதனையாயிருக்கிறது என்பது போல இந்த ஜனத்தை இந்த உலகத்திலே நீ வைக்க முடியாது, இவர்களை அழித்தே தீருவேன் என்கிற ஒரு எண்ணம் உண்டாகிறது. அதனாலே மானிட இதை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது இந்த துன்மார்க்கத்தனமான ஜனத்தோடு சேர்த்து நான் பரிசுத்தவானை, நான் நீதிமானை, சுத்தமுள்ளவனை, என்னை தேடுகிறவனை நான் அழித்து விடக்கூடாது.
யாராவது நீதிமான்கள் இருக்கிறார்களா என்று ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவருடைய பார்வையிலே பட்ட ஒரு மனிதன் நோவா. Praise the Lord. இந்த நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைக்கிறது. இந்த நோவாவிடத்திலே தன்னுடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த திட்டத்திற்கு செயல் வடிவை கொண்டு வருகிறார். இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், ஆனால் நீ பாதுகாக்கப்பட வேண்டும், உன் குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதனால சில அளவுகள் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஒரு பேழையை கொப்பேர் மரத்திலே உண்டு பண்ணு என்று சொல்லி ஆண்டவருடைய திட்டம் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனாலும் ஹல்லேலூயா, பைபிளை வாசிக்கும் பொழுது மழையினால் அழிக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறார். மழைனா என்னன்னே தெரியாது, எப்படி வரும்னு தெரியாது, அதனுடைய தன்மை எப்படி இருக்குன்னு தெரியாது, அதனுடைய தாக்கம் எவ்விதத்தில் இருக்குன்னு தெரியாது. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த நோவா அவைகளை செய்கிறான். வேத வசனத்துல நீங்க அந்த காரியங்களை வாசிக்கலாம். ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் பொழுது அவன் இந்த பேழையை கட்டுவதற்கு கிட்டத்தட்ட 140 வருடம் ஆனது என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் நான் இப்படி சிந்திக்கிறேன், இந்த 140 வருடமும் அவன் அதற்குரிய ஆயத்த வேலையை செய்திருப்பான். காடுக்கு போயிருப்பான், காட்டுல போய் மரத்தை வெட்டி இருப்பான், அந்த மரத்தை சுமந்து கொண்டு வந்திருப்பான், அதுக்கு வேலைக்கு ஆள வச்சிருப்பான், தன் பிள்ளைகளை பயன்படுத்தி இருக்கக்கூடும். அப்போ மற்ற மனிதர்கள் கேட்பார்களா இல்லையா? நம்ம ஒரு யாத்திரை போனாலே எங்க போறேன்னு கேட்பாங்க, தூரமானு கேட்பாங்க. கண்டிப்பாக கேட்டிருக்க கூடும். அவர் சொல்லியிருப்பார் இவ்விதமாக, மழையினால் இந்த உலகம் அழிக்கப்பட போகிறது, இந்த அழிவுக்கு நானும் என் குடும்பமும் தப்புவதற்கு கொப்பேர் மரத்திலே ஒரு பேழையை உண்டு பண்ண ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறார். அதனால தான் அந்த மரத்தை நான் வெட்டுறேன், அதனால தான் இந்த சுமக்கிறேன். அப்படின்னா அவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருப்பாங்க? ஒரு வீடு கட்டுறதுக்கு நீ இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்ச ஓகே, ஆனா மழைனா என்னன்னே தெரியாது, மழைனால அழிவு வருதான், பைத்தியக்காரன், அப்படிதான் பேசியிருப்பாங்க. 140 வருடம் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவனுக்கு கொடுக்கப்பட்டது ஒன்னே ஒண்ணு கட்டளை தான். ஏய், மழை வரப்போகுது, தேசம் அழிக்க போகுது, பேழைக்குள்ளவா. மழை வரப்போகுது, தேசம் அழிக்கப்பட போகுது, பேழைக்குள்ளவா. ஒரு நபர் கூட அவனால ஆதாயப்படுத்த முடியல. Praise the Lord. ஹalleluya. 140 வருடம் நீதியை சொல்லி பார்த்தான். 140 வருடம் எச்சரித்து பார்த்தான். ஆண்டுடைய காரியங்களை கண்டிப்பாக அவன் சொல்லியிருப்பான். ஆனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆண்டவருடைய வேளை வருகிறது. ஆண்டவர் வருகிறார், பேழையை பார்வையிடுகிறார். ஹalleluya. நோவாவுக்கு அடுத்து சில சட்டங்களை கொடுக்கிறாரு. நீ சுத்தமான சுத்தமில்லாத மிருகங்கள் ஜோடு ஜோடா உள்ள ஏத்தணும். அதுக்கடுத்து உன் குடும்பம் உள்ள வரணும், உன் பிள்ளைகள் வரணும். இவைகளை எல்லாவற்றையும் அவன் செய்து முடிக்கிறான். கதவை ஆண்டவர் பூட்டினார். ஹalleluya, ஹalleluya. இப்ப கொஞ்ச நாள் தாண்டின உடனே என்ன நடக்கு தெரியுமா? பூமியின் ஊற்று கண்கள் திறந்தது. இன்னைக்கு நான் ஒரு காரியத்தை சொல்றேன். நாம கிட்டத்தட்ட ஒரு 35 அடி, 40 அடி, சில இடத்துல 50 அடி தோண்டினாதான் பூமியினுடைய ஊற்றுக்கண் என்ன செய்து திறந்து நம்ம குடிப்பதற்குரியதான தண்ணி, அது கிணறாக இருக்கலாம், போராக இருக்கலாம், அதன் மூலமா நமக்கு கிடைக்குது. ஆனா ஆண்டவர் அந்த ஊற்றுக்கணை மேலேயே வச்சிருந்தாருன்னா நம்ம நிலைமை யோசித்து பாருங்க. வெள்ளத்துல கிடந்துதான் என்ன செய்யணும்? நீந்தணும். ஆமா, நம்ம போறதுக்கு காரை பயன்படுத்த முடியாது, போட்டு தான் வாங்க வேண்டியது இருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் ஞானமாய் உண்டு பண்ணி இருக்கிறார். இன்னொரு டவுட். இப்போ இந்த ரோட்டுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட எத்தனை அடி தாழ்வான பகுதியா இருக்குது? கிட்டத்தட்ட 35 அடி தாழ்வான பகுதியா இருக்குது. அப்போ அங்க 35 அடி தோண்டுனா ஊற்றுக்கண் என்ன செய்யும்? திறக்கும். அதே மாதிரி இங்கேயும் தோண்டினாலும் திறக்கும். ஒரு அல்லேலூயா. அப்படிப்பட்டதான நிலைகள் வைத்திருக்கிறது. மேடு பள்ளம் போன்றதான இடங்கள் எல்லாம் அதிகமாக நம்முடைய தேசத்தில் இருக்கிறது. எல்லாத்தையும் ஆண்டவர் யாருக்கும் பாதிப்பு வராத அளவுக்கு தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்? வைத்திருக்கிறார். இப்போ எல்லாம் முடிஞ்சுச்சு. பூமியினுடைய ஊற்று கண்கள் திறக்கப்படுகிறது, வானத்தின் மதகுகள் திறக்கப்படுகிறது. மேல இருந்து தண்ணி, கீழே இருந்து தண்ணி. ஜனங்களுக்கு பயங்கர சந்தோஷம். என்ன? மழை, வானத்திலிருந்து மழை. ஹல்லேலூயா. இது வரைக்கும் அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஐயோ வானத்திலிருந்து தண்ணி வருதுப்பா, மாறி மாறி சொல்றாங்க, டேய் வானத்திலிருந்து தண்ணி வருதுப்பா, சந்தோஷம். தண்ணி வந்து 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 இப்ப நீந்துற அளவுக்கு தண்ணி வந்தாச்சு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த தூத்துக்குடியில எல்லாம் தண்ணி வந்துச்சு. ஆனா வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் வேதனை தான். இந்த வாலிப பையன் மாதிரி இருக்கானுங்க இல்லையா, அவனோடுக்கு பயங்கர ஜாலி. ஒரு டீபுல காத்தையும் அடைச்சுக்கிட்டு அதுல ஏறி நின்று அவனுங்க போட்டு மாதிரி அதை பயன்படுத்தி அங்க போவானுங்க, இங்க வருவானுங்க. அவனுக்கு எவ்வளவு ஜாலி தெரியுமா? ஸ்கூலுக்கும் போக வேண்டாம், ஒன்னும் செய்ய வேண்டாம். ஆனா படுற வேதனை அவங்களுக்கு தான் தெரியும், பெற்றோருக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இதே மாதிரி நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணி இருப்பான். ஆனா இப்போ நிற்க கூடாத ஒரு நிலைக்கு தண்ணி உயர்த்தப்படுகிறது. இப்பதான் அவனுக்குள்ள எண்ணம் வருது, ஓ, நம்முடைய தாத்தா நோவா 140 வருடமா சொன்னது இதுதான், அவர் சொன்ன மழை இதுதான், அவர் சொன்ன அழிவு இதுதான். இனி நம்ம தப்பிக்கணும்னா அவரை போய் என்ன செய்யணும்? விசிட் பண்ணணும், சந்திக்கணும், இல்லைன்னா அழிஞ்சு போயிருவான்னு சொல்லி வந்து தட்டுறான். ஹலோ நோவாவே கதவை திறப்பா, நோவாவே கதவை திறப்பா. அவனுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு அல்லேலூயா. அவன் அடைச்சா கூட சாவி எங்க வச்சிருக்கலாம்னு என்ன செஞ்சிருக்கலாம், பார்த்திருக்கலாம். ஆனா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இப்ப என்ன நடந்தது தெரியுமா? ஹல்லேலூயா. 40 நாள் பயங்கரமா மழை பெய்து தண்ணி பெருகுது, ஜனங்கள் அழிகிறதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. Praise the Lord, praise the Lord. நான் ஒரு காரியத்தை சொல்றேன், இதுல ஒரு காரியத்தை கூட ஆண்டவர் கொடுத்த அளவிலிருந்து அந்த வேலை நிறைவேற்றுறது வரைக்கும் ஒரு காரியத்துல கூட மிஸ்டேக் போடல. ஒரு காரியத்துல கூட மிஸ்டேக் போடல. எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லித்தாரேன். ஆண்டவர் என்ன சொல்றாரு? உள்ளும் புறமும் கீழ் அடிக்க சொன்னார் தெரியுமா? கீழ் பூசுறதுக்கு என்னத்துக்கு கீழ் பூச சொல்லியிருப்பாரு? தண்ணி உள்ள வராம. சரி எல்லாம் செஞ்சுட்டோம் இல்லையா, இதை மட்டும் சரி பரவ பார்ப்போம் அப்படின்னு அவன் நினைச்சிருந்தான்னா தேவனுடைய கட்டளை அவன் நிறைவேற்றி இருக்க முடியுமோ? அவன் உயிரோடு பாதுகாக்கப்பட்டிருப்பானோ? முடியவே செஞ்சிருக்காது. ஆனா எல்லாவற்றையும் ஆண்டுடைய வார்த்தை அப்படியே அவன் நிறைவேற்றுகிறதை பார்க்கிறோம். கட்டளைகளின்படி அவன் செய்து முடிக்கிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அந்த நோவா நமக்கு முன்னோடி. அந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, இந்த நோவா கர்த்தருடைய கட்டளையின்படி யாவையும் செய்து முடித்தது போல ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளையாகிய நீங்களும் நானும் ஆண்டவருடைய கட்டளையின்படி நாம் யாவையும் செய்து முடிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். Praise the Lord. என்ன கட்டளை? மத்தேயு 24ஆம் அதிகாரம், மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் நமக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். மத்தேயு 24ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசித்து பாருங்கள்.
ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம்
ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள
பூலோகம் எங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும்.
சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும்.
அப்போது முடிவு வரும்.
அதுக்கு அடுத்து இனி ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறாரு. எல்லா ஜனத்திட்டத்துல போய் சுவிசேஷத்தை அறிவிச்சு அவனை சீசராக்கி அவனுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கணும்னு சொல்லி இருக்கிறார். 28ஆம் அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய்
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய், எல்லாரும் கவனிங்க, சகல ஜாதிகளையும் சீசராக்கி
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின்
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்களுக்கு ஞானஸ்நானம் நான் உங்களுக்கு கட்டளை அவர்கள் கைக்கொள்ளும். இதோ, உலகத்தின் முடிவு.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. கைகளை தூக்கி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த நோவாவுக்கு ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டது. அவனுக்கு கொடுக்கப்பட்டதான கட்டளையை அவன் செய்து நிறைவேற்றி முடித்தான். அவன் செய்தபடினால தேவனுடைய திட்டமும் நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் அறிவிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நமக்கு நன்றாக தெரியும். அதுக்கு அடுத்து அவர் சொல்றாரு, நீங்க புறப்பட்டு போங்க, சகல ஜாதிகளையும் சீசராக்குங்க, பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க, நான் கட்டளையிட்டவைகள் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்க, நான் உங்க கூட இருக்கிறேன்னு சொன்னாரே. நாம் எத்தனை பேர் இந்த தேவனுடைய கட்டளைகளை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த திட்டத்தை நாம் செய்யவில்லை, இந்த கட்டளையை நாம் கீழ்ப்படியவில்லை. கீழ்ப்படியாதவனுக்கு பெரிய ஆக்கினை வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா அநேக நபர்களை பார்க்கிறோம், பார்த்துக்கிடுங்க. ஹல்லேலூயா. வீடு வீடா போறாங்க, பாருங்க பிள்ளைகளை சண்டே கிளாஸுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்தை பேசி பிள்ளைகளை சண்டே கிளாஸுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஒவ்வொரு வீடுடா போறாங்க. ஐயோ இன்னைக்கு ஒரு ஆத்மாவாவது நான் சபைக்கு கொண்டு போய் தான் ஆகணும். அக்கா வாருங்க அக்கா, உங்களுக்கு பிரச்சனையாக்கா ஜெபம் பண்ணுவாக்கா, எங்க பாஸ்டர் கண்டிப்பா ஜெபம் பண்ணுவாரு, எங்க சபை மக்கள் ஜெபம் பண்ணுவாங்க, அங்க ஜெபிக்க நிறைய அற்புதம் நடந்திருக்கு, அந்த அக்காளை பாருங்க, இந்த பிரதரை பாருங்க, எவ்வளவு குடிகாரனா இருந்தான், இன்னைக்கு பாருங்க அங்க பிரச்சனை உண்டா, அங்க சண்டை உண்டா, இன்னைக்கு அங்க பிரச்சனைகள் ஒண்ணும் இல்லையாக்கா, வாருங்கக்கா, வாருங்க பிரதர் அப்படின்னு சொல்லி அவர்களை கூட்டிட்டு வந்து பைபிள் சொல்லுது, முதல்ல என்ன செய்யணும், அவங்கள சீசரா மாற்றணும். ஒரு அல்லேலூயா. நம்ம சீசரா மாற்றிட்டு இருக்கிறோமா?
நம்மளால முடிஞ்சது வாரத ரெண்டு பேர்த்த துரத்தி விடுறதுக்காவது வழி இருக்குது. ஒரு அல்லேலூயா. ஒரு ஆத்துமாவை புதுசா கொண்டு வர்றதுக்கு நம்மளால முடியல. நான் போதும், என் புருஷனை கூட நான் கூப்பிட மாட்டேன், என் பிள்ளைகளை கூட நான் என்ன செய்ய மாட்டேன், கூட மாட்டேன், நான் பரலோகம் போனோம். சுயம் அல்லவா? தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியவில்லை அல்லவா? இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களை மட்டும் பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம நடந்தா போதுமா? இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்திலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அறைகூவல் விடுகிறார். என்னன்னா, நீ சகல ஜனத்தையும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்கணும். அது மட்டுமல்ல, அதற்கு நேராக அவர்களை நடத்த வேண்டும். இந்த பொறுப்பை கர்த்தர் நமக்கு கையில தான் தந்திருக்கிறாரு. ஆத்துமா ஆதாயம் பண்ணலைன்னா பரலோகம் போக முடியாது. ஏன்? இது ஒரு கட்டளை. ஹல்லேலூயா. இது நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. இந்த கட்டளையில நோவாவுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையில ஏதாவது ஒன்ன கூட அவன் செய்யாம இருந்திருந்தா நடு வெள்ளத்துல தவிச்சிருப்பான். அந்த அழிவு அவனுக்கு வந்திருக்கும். ஆனா ஒன்ன கூட மிஸ் பண்ணல. நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான். காணிக்க கொடுக்கிறோம், ஓகே. உபவாச ஜெபத்துக்கு வருகிறோம், ஓகே. திருவிருந்தாளர்ல பங்கு வருகிறோம், எஸ். எல்லாம் செய்யறோம், சபையில எல்லா காரியங்களும் செய்யறோம். ஆனா இந்த ஆத்தும ஆதாயம் நம்மளால பண்ண முடியலையே, பண்ணலையே. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆத்தும ஆதாயத்தை நம்ம கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். இந்த கட்டளைகளை நிறைவேற்றினாதான் பரலோகம் போக முடியும். இல்லைன்னா பாதி வழியில போய் ஹல்லேலூயா நம்முடைய நன்மை தீமையான கிரியைகளை அங்கே பார்க்கும் பொழுது நீ இந்த காரியத்தை சொல்லவில்லை, ஆண்டவரை பற்றி அவங்களுக்கு அறிவிக்கல, நீ சுயநலவாதியா வாழ்ந்த நரகத்துக்கு போன சொல்லிடுவாரு. இத்தனை வருட காலமாய் வாழ்ந்த ஆவிக்குரிய வாழ்க்கை வீணடிக்கப்பட்டுவிடும். ஒரு பிரைஸ் அலாட் சொல்லுங்க பார்க்கலாம். Praise the Lord. உலகத்தையும் அனுபவிக்க முடியல, ஆவிக்குரிய நன்மை அனுபவிக்க முடியாத துர்பாக்கியசாலிகளாய் நாம் மாறிவிடுவோம் என்பதிலே சந்தேகம் இல்லை. அதனால தேவனுடைய பிள்ளைகள் இந்த உபவாச ஜெபத்திலே ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். இந்த வருடம் முடிவதற்குள்ளதாக, இது 2வது மாதம் 4ஆம் தேதியில வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன தீர்மானம் தெரியுமா? இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளாடி என்னால ஒரு ஆத்துமாவையாவது நான் ஆண்டவருக்கு சம்பாதிப்பேன், நான் கனி கொடுக்கிற மரமா மாறுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன், நான் யாரையும் கூப்பிட மாட்டேன், நான் வாரதே பெருசு அப்படின்னா இந்த கட்டளைகளுக்கு நீங்கள் செவி கொடுக்கவில்லை. ஆண்டவருக்கு நாம் கணக்கு கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். Praise the Lord.
அப்ப நோவாவை போல கர்த்தருடைய கட்டளையின்படி செய்து முடிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒரு காரியத்தை கூட சொல்லி நான் முடிக்க போறேன். அடுத்து ஏழாவதாக கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய 50 குணலட்சணங்களிலே ஏழாவது என்ன வாசிங்க பார்க்கலாம். ஆதியாகமங்களின் புஸ்தகம், ஆதியாகமம் 49வது அதிகாரம், 49வது அதிகாரம் 22 24 வரைக்கும் வாசிக்க கேட்கலாம்.
யோசேப்பு கனிதரும் செடி,
யோசேப்பு கனிதரும் செடி,
அவன் நீர் ஊற்றண்டையிலுள்ள
அவன் நீருற்றண்டையிலே
கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும்.
அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும்,
வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள்.
அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள்.
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது.
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது.
அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால்
அவன் புயங்கள் யாக்கோபினுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன.
பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும்
இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கண்மலையும் ஆனான்.
இஸ்ரவேலின் கன்மலையுமான.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. ஏழாவதாக யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் கனிதரும் செடியாயிருந்தான். ஏழாவதாக ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறது, ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகளும் கனி தரும் செடியா இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். எப்படி இருக்கணும்? கனி தரும் செடியா இருக்கணும். உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். வீட்டுல பக்கத்துல வைக்கிறதுக்கு ஒரு 5 வாழை நடுறதுக்கு இடம் இருக்கு. இந்த 5 வாழையை நட்டாச்சு. அதுல ஒரு வாழை நல்ல சூப்பரா இலையெல்லாம் வச்சு அப்படி ஜம்முன்னு வருது பாத்துக்கிடுங்க. ஆனா நம்ம பாஷையில சொன்ன மாதிரி குந்தஞ்சாடிடுச்சு. அப்ப நம்ம என்ன செய்வோம்? எல்லாத்துக்கும் போடுறது மாதிரி அதுக்கும் உரமும் போட்டு, எல்லாத்துக்கும் தண்ணி விடுற மாதிரி அதுக்கும் தண்ணி விட்டு, சரி கொலை வெட்டுறது வரைக்கும் பாப்போன்னு வெயிட் பண்ணுவோமா? என்ன செய்வோம்? இடத்த அடைச்சிட்டு இருக்குது. ஏய் அந்த வெட்டத்தை எடுத்துட்டு வா. ஒரு வெட்டு உள்ள கோபத்தை எல்லாம் சேர்த்து ஒரு அல்லேலூயா ஹல்லேலூயா. உடனடியாக அதை பிடிங்கி தூர தள்ளிட்டு அந்த இடத்துல அடுத்த ஒரு மரத்தை வைப்போம். ஏன்? எனக்கு எதிர்பார்த்த கனிய அதால ஒரு படலை கூட என்ன செய்யல, போடல. நான் எதிர்பார்த்த இவ்வளவு தூரம் வெள்ளம் ஊத்துனேன், இவ்வளவு தூரமா கோழி கொத்தாம நான் பாதுகாத்தேன், இன்னைக்கு தடி மாதிரி வளர்ந்துட்டு எனக்கு ஒரு காய் கூட என்ன செய்யல, கொடுக்கல, பலன் கொடுக்கல. அதனால இதை நீ இந்த இடத்துல நிக்க கூடாது.
ஹல்லேலூயா. அப்போ நல்லா கவனிக்கணும். சாதாரண ஒரு வாழை நட்டே அதுக்கு பலன் கிடைக்காத உடனே நமக்கு கோபம் பொத்துட்டு வருதே. உங்களை என்னையும் இத்தனை வருஷமா உங்களை வழி நடத்தி சுகம் தந்திருக்கிறார், பலன் தந்திருக்கிறார், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், நல்ல ஆராதிக்கிறதுக்கு ஆலயம் எல்லாத்தையும் தந்திருக்கிறாரே. அவர் உங்களில் கனியை எதிர்பார்ப்பது நியாயமான காரியமா அநியாயமான காரியமா? நியாயமான காரியம்னு சொல்றவங்க மட்டும் உரத்த சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. அதுதான் தோட்டக்காரத்துல வந்து சொல்றாரு, எப்பா இந்த மரம் கனி தரல, அதனால என்ன செஞ்சிரு, வெட்டி போடு, இனி நான் இதை பார்க்கப்படாது. அவன் உடனே என்ன சொன்னான் தெரியுமா? இருக்கட்டும் ஐயா, நான் இவ்வளவு தூரமா உரம் போட்டுட்டேன், இவ்வளவு தூரமா கொத்தி விட்டு கொத்தி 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 தண்ணி பாய்ச்சிட்டேன், இவ்வளவு தூரமா பார்த்து பார்த்து வளர்த்தேன். ஹல்லேலூயா. கொஞ்ச நாள் கூட வெயிட் பண்ணுங்க, ஒரு வருடம் கூட வெயிட் பண்ணுங்க, இது கனி தரும், இது கனி தரும், கனி தரும். தராட்டா நம்ம பார்த்துக்கலாம், வெட்டி முறிச்சிடலாம். கனி கொடுக்கலன்னா வெட்டப்படும், அது அடுப்பு விறகுக்கு எரிக்கப்படும். ஒரு அல்லேலூயா. அதுக்கு சாப்டர் அதோட க்ளோஸ். பிரைஸ் அல்லாஹ். இதே மாதிரி கர்த்தர் நம்மள செஞ்சிடக்கூடாது. அதனால தான் நீங்க கனி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சிலர் கனி கொடுக்கிறாங்க, கசப்பான கனி கொடுக்கிறாங்க. Praise the Lord. வேதவசனத்துல வாசிக்கும் பொழுது என் நேசருக்கு ஒரு அழகான தோட்டம் உண்டு. அந்த நேசர் அந்த தோட்டத்தை முற்றிலுமா வேலி அடைக்கிறார், காம்பவுண்ட் போடுறாரு, சுவர் போடுறாரு, உள்ள வந்து கொத்துறாரு, அதை இருக்கிறதான கல்லெல்லாம் எடுத்து என்ன செய்யறாரு, தூர வீசுறாரு. அதுக்கு அடுத்து ஒரு கோபுரத்தை உண்டு பண்றாரு, ஒரு ஆலயம் உண்டு பண்றாரு. உண்டு பண்ணி செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் செஞ்சு கனி தரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி இருக்கிறாரு. கனியின் காலம் வந்து விட்டது. கனியை பறித்து சாப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த கனி மதுரமானதாக அல்ல, கசப்பானதாக இருந்தது. ஒரு அல்லேலூயா. ஆண்டவருக்கு நீங்களும் நானும் கசப்பான கனி கொடுக்கிறவங்களா இருக்கக்கூடாது. நாம எப்படிப்பட்ட கனி கொடுக்கணும்? சுவை மிகுந்த கனி கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். Praise the Lord. இந்த கசப்பான கனி கொடுத்தா என்ன நடக்கும் தெரியுமா? கோபம் வந்துடும். இத்தனை வருஷமா நான் உனக்கு இவ்வளவு காரியம் செஞ்சிருக்கேன். முதல்ல என்ன செய்வார் தெரியுமா? வேலி என்ன செஞ்சிருவாரு, பிடுங்கி தூக்கி எறிஞ்சிருவாரு. அதுக்கு அடுத்து அந்த செடி என்ன செய்யாது, வளராது. ஏன்னா போற வாரம் ஆடும் மாடும் கோழி என்ன செஞ்சிடும், மேய்ந்திரும், மனுஷர்களால மிதிக்கப்பட்டு விடும், பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். ஆமே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களிடத்திலே கனியை எதிர்பார்க்கிற ஒரு நல்ல ஆண்டவராக காணப்படுகிறார். Praise the Lord.
யோசேப்பு கனிதரும் செடி. அவனிடத்துல அவன் கொடுத்த ஒரு சில நிறைய கனி இருக்கு அவன்கிட்ட, ஒரு சில கனியை நான் உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன். இவனை ஒரு சொப்பனம் பார்க்கிறான் யோசேப்பு. இல்ல கவனிங்க, உடனடியாக இந்த சகோதரர்கள் பிளான் பண்றான். இவனுக்கு இவன் சொப்பனக்காரன், இவனுடைய சொப்பனத்தை என்ன செய்யப்படாது, நிறைவேற்ற விடப்படாது. உடனே அவங்க என்ன பண்றாங்க, அவனுடைய பலவன் அங்கே கலத்தி அவனை ஒரு கிணத்துக்குள்ள போடுறாங்க, தண்ணி இல்லாத கிணத்துக்குள்ள. திரும்பவும் தூக்கி அவனை அடிமைகள் விற்கிறவர்களுடைய கரத்துல விற்கிறாங்க. அவன் இப்போ சந்தைக்கு கொண்டு போகப்படுகிறான். போத்திபார் அவனை விலைக்கு வாங்குறான். போத்திபாருடைய வீட்டில் அவன் எல்லா காரியங்களையும் செய்கிறான். இந்த காரியம் எல்லாம் செஞ்சுக்கிட்டு போத்திபாருடையதான மனைவி கிழவிக்க துன்புறுத்தல் தாங்க முடியாம ஜெயிலுக்கு போறான். இந்த ஜெயில ரெண்டு பேர் வர்றாங்க, சொப்பனம் பார்க்கறாங்க, அர்த்தத்தை சொல்லி கொடுக்கறான். அவங்கள்ட்ட சொல்லி விடுறான், ராஜாட்ட என்ன போய் ஒன்னு லைட்டா சொல்லு, நான் ஒரு தப்பு பண்ணலன்னு சொல்லி பார்க்கறான். அங்கேயும் கண்களை கிருப கிடைக்கல. ஆனா ஒரு நாள் பார்வோன் ஒரு சொப்பனத்தை கண்டு அர்த்தம் தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும் போதுதான் இவனுக்கு நினைவு வருகிறது. இவன் போய் சொல்லி திரும்பவும் அவன் ராஜாவுடைய சமூகத்துக்கு கொண்டு வரப்படுகிறான். ஒரு அல்லேலூயா. இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்ததை, அதனால சுருக்கமா சொன்னேன். இப்போ என்ன நடக்கு அப்படின்னா, ராஜாவுடைய சமூகத்துல கொண்டு வந்தாச்சு, சொப்பனத்துடைய அர்த்தத்தை சொல்லியாச்சு, உடனடியா அந்த பொறுப்பை அவனுக்கே கொடுத்தாச்சு. இப்போ பஞ்ச தேசத்துல வந்தாச்சு. இந்த பஞ்ச நேரத்துல சகோதரர்கள் எல்லாரும் சாக்கு பைய எடுத்துக்கிட்டு தானியம் வாங்குறதுக்கு வராங்க. யார்கிட்ட வராங்க? யோசேப்புட்ட. ஆனா பாட்டிக்கு தெரியாது இது நம்ம கூட பிறந்த ஆளாக்கா அப்படின்னு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் நினைச்சிருப்பாங்க அவன் செத்திருப்பான், அவனை கிட்னி எல்லாம் எடுத்து கல்லீரெல்லாம் எடுத்து தனித்தனியா யாரைங்களும் வித்திருப்பாங்க, அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. ஆனா இவனுக்கு புரிஞ்சு போச்சு, ஓ என் சகோதரனாக்கம் என் முன்னாடி வந்து நிக்கிறாங்க அப்படின்னு. ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சகோதரர்கள் இவனுக்கு விரோதமாக தீங்கு செய்த பிறகும் ஒரு தீங்கு கூட இவன் மனசார அவர்களுக்கு திரும்ப செஞ்சதே இல்லை. அல்லேலூயா. இது ஒரு நல்ல கனி அல்லவா? இது ஒரு நல்ல கனி அல்லவா? இது சகோதர சிநேகம் என்கிற ஒரு கனியை அவன் அந்த இடத்துல வெளிப்படுத்துகிறான். Praise the Lord. Hallelujah. இரண்டாவது, தகப்பன் செத்து போறாரு. அதுக்கு பிறகு சகோதரர்கள் பயந்துட்டாங்க. அப்பா இருக்கிறது வரைக்கும் தான் ஒருவேளை இவன் என்ன செஞ்சிருப்பான், ஒண்ணும் செய்யாம இருந்திருப்பான். இப்ப வந்து அடியார்களை மன்னிக்கணும் அப்படின்னு வேண்டும் பொழுது அந்த இடத்துல மன்னிக்கிற குணத்தை அவன் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அது ஒரு கனி. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்து பழிக்கு பழி வாங்காம இருக்கிறான், அது ஒரு கனி. இப்படி ஏதோ ஒரு விதத்திலே நாம் ஆண்டவருக்கு கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
இந்த யோசேப்பு கனி தரும் செடியாய் இருந்தான். அதை போல நீங்களும் நானும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். இந்த உபவாச ஜெபத்துல எல்லாருக்கும் ஆண்டவர் அழைப்பை கொடுத்தார். ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள். தெய்வ பிள்ளைகள், நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன தீர்மானம் எடுக்கணும்னா, நோவாவை போல நான் கர்த்தருடைய கட்டளையை செஞ்சு முடிக்கிறவனா இருக்கணும். யோசேப்பை போல நான் கனி தரும் செடியாய் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ரெண்டு தீர்மானங்களையும் இன்றைக்கு நீங்கள் எடுப்பதற்காக ஆண்டவரால் அழைக்கப்படுகிறீர்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த கிறிஸ்தவன் என்று சொல்லுகிற ஒரு தேவ மனிதனுக்கு இருக்கக்கூடிய 50 குண லட்சணங்களிலே ரெண்டு காரியத்தை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கற்று தந்திருக்கிறார். இப்போ நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம், ஆண்டவரே இந்த ரெண்டு குண நலன்களும் என்னுடைய வாழ்க்கையில உண்டாக நீர் எனக்கு கிருபை தாரும். நோவாவை போல கர்த்தருடைய கட்டளைகளுக்கு நான் கீழ்ப்படுகிறவனாக, அவைகளை செய்து முடிக்கிறவனாக என்னை மாற்றும். யோசேப்பை போல கனிதரும் செடியாக என்னை மாற்றும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.